மேடம், எனக்கு பசிச்சா நான் தான் சாப்பிடணும். ஏன் காவடி நீங்க பண்ணக்கூடாது. நான்
வண்டியில வச்சிருவாங்க மேடம்.
எல்லாம் வல்ல தமிழ்நாட்டை காக்க ஒவ்வொருத்தரும் இந்துக்கள் பாடுபட வேண்டும். பாருங்கங்க, சுடுற வெயில்ல தனியா நடந்து கூட போக விட மாட்டேங்காங்க. தைப்பூசத்துக்கு நடந்து கூட போக மாட்டேங்காங்க. நான் கட்சி சார்பா வரலைங்க, பாருங்க, தன்னந்தனியா வந்திருக்கிறேன். நான் தனியா வந்திருக்கிறேன். ஒரு தைப்பூசத்திற்கு ஒரு இந்துக்களின் சாதாரண கடமையை கூட நிறைவேற்ற விட மாட்டேங்காங்க. தமிழக அரசு இந்த அளவுக்கு ஒரு சாமானியனுடைய குரல் வலையை நெரிக்க கூடாது. அன்பானவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு சாமானிய இந்துக்கள் போராடி கொண்டேதான் இருப்பான். நீங்க என்ன பண்ணாலும் சரி, திராவிட அரசு ஒழிக, திமுக அரசு ஒழிக. பாரத் மாதா கி ஜெய். திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துக்குள்ளான திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். மேடம், எனக்கு பசிச்சா நான் தான் சாப்பிடணும். ஏன் காவடி நீங்க பண்ணக்கூடாது.
வண்டியில வச்சிருவாங்க மேடம்.
எல்லாம் வல்ல தமிழ்நாட்டை காக்க ஒவ்வொருத்தரும் இந்துக்கள் பாடுபட வேண்டும். பாருங்கங்க, சுடுற வெயில்ல தனியா நடந்து கூட போக விட மாட்டேங்காங்க. தைப்பூசத்துக்கு நடந்து கூட போக மாட்டேங்காங்க. நான் கட்சி சார்பா வரலைங்க, பாருங்க, தன்னந்தனியா வந்திருக்கிறேன். நான் தனியா வந்திருக்கிறேன். ஒரு தைப்பூசத்திற்கு ஒரு இந்துக்களின் சாதாரண கடமையை கூட நிறைவேற்ற விட மாட்டேங்காங்க. தமிழக அரசு இந்த அளவுக்கு ஒரு சாமானியனுடைய குரல் வலையை நெரிக்க கூடாது. அன்பானவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு சாமானிய இந்துக்கள் போராடி கொண்டேதான் இருப்பான். நீங்க என்ன பண்ணாலும் சரி, திராவிட அரசு ஒழிக, திமுக அரசு ஒழிக. பாரத் மாதா கி ஜெய். திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துக்குள்ளான திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். மேடம், எனக்கு பசிச்சா நான் தான் சாப்பிடணும். ஏன் காவடி நீங்க பண்ணக்கூடாது.
வண்டியில வச்சிருவாங்க மேடம்.
எல்லாம் வல்ல தமிழ்நாட்டை காக்க ஒவ்வொருத்தரும் இந்துக்கள் பாடுபட வேண்டும். பாருங்கங்க, சுடுற வெயில்ல தனியா நடந்து கூட போக விட மாட்டேங்காங்க. தைப்பூசத்துக்கு நடந்து கூட போக மாட்டேங்காங்க. நான் கட்சி சார்பா வரலைங்க, பாருங்க, தன்னந்தனியா வந்திருக்கிறேன். நான் தனியா வந்திருக்கிறேன். ஒரு தைப்பூசத்திற்கு ஒரு இந்துக்களின் சாதாரண கடமையை கூட நிறைவேற்ற விட மாட்டேங்காங்க. தமிழக அரசு இந்த அளவுக்கு ஒரு சாமானியனுடைய குரல் வலையை நெரிக்க கூடாது. அன்பானவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு சாமானிய இந்துக்கள் போராடி கொண்டேதான் இருப்பான். நீங்க என்ன பண்ணாலும் சரி, திராவிட அரசு ஒழிக, திமுக அரசு ஒழிக. பாரத் மாதா கி ஜெய். திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துக்குள்ளான திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.